ஹாய், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா linear actuator பற்றி பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இந்த இதில் கொடுத்துருக்க இந்த linear actuator பார்த்தீங்கன்னா மோட்டார் டிரைவில் ரன் ஆகும். இது பார்த்தீங்கன்னா டுவெல் வோல்ட் டிசி சப்ளைல வந்து இந்த linear actuator ரன் ஆகும். ஓகேங்களா? இது ஒர்க்கிங் டெம்பரேச்சர், அதாவது நம்ம எந்த டெம்பரேச்சர் உள்ள ஏரியாக்கள் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மைனஸ் டுவெண்ட்டி டிகிரி செல்சியஸ்லேருந்து சிக்ஸ்டி டிகிரி செல்சியஸ், அதாவது plus degree sixty degree Celsius அந்த மாதிரி உள்ள ஏரியாக்களில் வந்து இந்த linear actuators வந்து அதிகமாக வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். ஓகேவா? அதே மாதிரி இந்த linear actuator அப்படி பார்த்தீங்கன்னா மோட்டர் ரன் ஆகும்போது பார்த்தீங்கன்னா இதோட ஸ்ட்ரோக் இது வந்து ஃப்ரண்ட்ல மூவ்மெண்ட் ஆகும். அதே மாதிரி ரிவர்ஸில் கொடுத்தோம் அப்படின்னா இந்த இது வந்து ஸ்ட்ரோக் வந்து ரிட்டர்ன் ஆகும். ஓகேவா? இந்த linear actuator எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத வந்து நம்ம இப்போ இந்த ஒரு அனிமேஷனில் பார்த்துடலாம். ஓகே, இதான் அந்த linear ஆக்சுவேட்டரோட மொத்த அனிமேஷன் பார்த்துருங்க. நடு சென்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு பால் ஸ்க்ரூ இருக்கும். ஓகேங்களா? இந்த பால் ஸ்க்ரூ பார்த்தீங்கன்னா இதில் ஒரு ஷாஃப்ட் கூட கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. இந்த பால் ஸ்க்ரூ எப்பவுமே அங்கே ரொட்டேட் ஆகும் அப்படிங்கிற ரொட்டேட் ஆகுதோ அப்போ அந்த டைம் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட சிலிண்டரில் உள்ளது வந்து அந்த ஷாஃப்ட் வந்து ஃப்ரண்ட்ல மூவ்மெண்ட் ஆகும். ஓகேங்களா? இப்போ இது இதோட அசம்பிளி தான் நேரில் போட்டுட்டு இருக்காங்க. நான் சில அந்த ப்ளூ கலர்ல இருக்கு பார்த்தீங்களா, இதான் வந்து அதோட பால் ஸ்க்ரூ. ஓகேங்களா? சரி, இதில் பால் ஸ்க்ரூ பார்த்தீங்கன்னா சென்டரில் கொடுத்துருப்பாங்க. இந்த பால் ஸ்க்ரூ வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக் மூவ்மெண்ட் ஆகும்போது சைடில் பார்த்தீங்கன்னா ஷாஃப்ட் மட்டும் வெளில வர வர மாதிரி தெரியுதுக்காக அந்த ப்ளூ கலர்ல இருந்துச்சு பார்த்தீங்களா, அந்த ஷாஃப்ட் வந்து அதில் கொடுத்துருப்பாங்க. இப்போ இதை என்ன பண்ணுவாங்கன்னா இந்த பால் ஸ்க்ரூவையும் அந்த மோட்டரையும் வந்து ஒரே இதில் வந்து கனெக்ட் பண்ணிடுவாங்க. ஓகேங்களா? அப்படி கனெக்ட் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ப்ளூ கலர்ல இருக்க இந்த ஷாஃப்ட் இருக்கு பார்த்தீங்களா, இது பால் ஸ்க்ரூ ரொட்டேட் ஆகும்போது இந்த ஸ்க்ரூ ஆட்டோமேட்டிக்காக ஃப்ரண்ட்ல மூவ்மெண்ட் ஆகும். இந்த மாதிரி தான் இதோட ஒர்க்கிங் நடக்குது. ஓகேங்களா? இந்த மோட்டரையும் இந்த பால் ஸ்க்ரூ ரொட்டேட் பண்றதுக்கு பார்த்தீங்கன்னா இதுல ஒரு டீத் புள்ளி யூஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த டீத் புள்ளியை கனெக்ட் பண்றதுக்கோசம் பெல்ட் யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஓகேவா? டைமர் பெல்ட் யூஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த பால் ஸ்க்ரூ எப்போலாம் ரொட்டேட் ஆகுமோ அந்த டைம்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஷாஃப்ட் வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக் மூவ்மெண்ட் ஆகும். இது பார்த்தீங்கன்னா இது வந்து linear மோஷன், அதாவது லெஃப்ட் டு ரைட் போகிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா linear மோஷன் பாங்க. அதனால தான் இதை பார்த்தீங்கன்னா linear ஸ்க்ரூ, linear டிரைவ் இல்லைன்னா linear மோஷன், linear ஸ்க்ரூ இந்த மாதிரி இந்த மாதிரி பல வேர்ட்ஸ்ல வந்து இதை சொல்லுவாங்க. ஓகேங்களா? இதோட அசம்பிளி பார்த்தீங்கன்னா மறுபடியும் அதே இதே வீடியோவாக மறுபடியும் போடுறேன். அது எப்படின்னு பாருங்க, அதுலேயே உங்களுக்கு ஓரளவு அண்டர்ஸ்டாண்ட் ஆயிரும். ஓகேங்களா?